மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவின் ஜெபமாலை பக்தி பற்றி இந்த தொடரில் நாம் பார்த்துட்ருக்கிறோம். ஜெபமாலை பக்தி என்னால் முடியல, ஜெபமாலையை என்னால் செய்ய முடியல அப்படின்ற ஒவ்வொருத்தருக்காகவும் தான் இந்த தொடர். அதே போல் நான் இன்னும் அதிகமாக ஜெபமாலை ஜெபிக்கணும், இப்போ ஏற்கனவே ஜெபமாலை ஜெபிச்சிட்ருக்கிறேன், இன்னும் அதிகமாக ஜெபமாலை ஜெபிக்கணும் அப்படின்னு யார் யார் விருப்பப்படுறோமோ அவர்களுக்காகவும் இந்த தொடர். இது ஒரு பயிற்சி. இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெபமாலையே செய்யாதவங்க நிச்சயமாக ஜெபமாலை செய்ய ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே ஜெபமாலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க இன்னும் அதிகமாக ஜெபமாலையை ஜெபிப்பீர்கள். அதற்கு இந்த நிகழ்ச்சி, இந்த தொடர் கண்டிப்பாக ஒரு உத்தரவாதம் தரப்படும். இந்த தொடரில் கடந்த பதிவில் ஏன் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் நாளை மாதா தேர்ந்தெடுத்து சூரிய அதிசயத்தை ஃபாத்திமாவில் நடத்தினார் அப்படின்றத பார்த்தோம். அதற்கும் ஜெபமாலைக்கு நிறைய தொடர்பு இருந்துச்சு. இந்த இந்த வீடியோவில், இந்த பயிற்சியில் தாவீதின் மூன்று ஆயுதங்களும் மாதாவின் மூன்று ஆயுதங்களும் அதை பற்றி தான் இந்த பயிற்சியில் பார்க்க போகிறோம். இந்த தொடர் முழுசும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேணும்னா, எனக்கு போய் யூடியூப்பில் பார்க்க தெரியாது, தினந்தோறும் பார்க்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படிப்பட்ட எல்லாருக்குமே இந்த வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி ஆர் இருபத்தி ஐந்து அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர், அட்ரஸ்லாம் தேவையில்லை. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் டைப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தினந்தோறும் இந்த பயிற்சி முழுவதும் உங்களுக்கு அனுப்பப்படும். அது மட்டுமல்லாமல் மாதாவை பற்றி மரியன்னைக்கான போர் சேனலில் வர எல்லா வீடியோக்களும் எப்போல்லாம் வீடியோ போகிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு ஃபோன்லேயே வாட்ஸ்அப்பில் வந்துடும், பார்த்துக்கலாம். இந்த தொடரை இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவு செய்து இதை நீங்களே வச்சுக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா மாதாவுடைய ஜெபமாலை பக்தியை பற்றி இது இருக்கிறதுனால மாதாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேரணும். அதனால் இந்த உதவியை மாதாவுக்காக நீங்கள் செய்யுங்க. இந்த பதினான்காம் நாள் பயிற்சியில் மாதாவினுடைய மூன்று ஆயுதங்களும் தாவீதினுடைய மூன்று ஆயுதங்களும். தாவீதுடைய ஆயுதங்கள் என்ன செஞ்சிச்சின்னு எல்லாருக்குமே தெரியும். ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பதில் பார்த்தீங்கன்னா தாவீதுடைய அந்த மூன்று ஆயுதங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த வசனத்தில். அவர் வச்சிருந்தது ஒன்று கைத்தடி, எப்பயுமே வச்சிருப்பார். ரெண்டாவது ஓடையில் இருந்து எடுத்த ஐந்து கூழாங்கற்கள். மூன்றாவது கவன். அவர் கையில் எடுத்துக்கிட்டு தான் அந்த இந்த மூணையும் எடுத்துக்கிட்டு தான் அவர் அந்த பிலிஸ்தீனான கோலியாத்தை வீழ்த்த சென்றார். இது அப்படியே மாதாவின் மூன்று ஆயுதங்களுக்கு பொருந்தும். எப்படின்னா, தாவீது மூன்று ஆயுதங்களை வச்சிருந்தார் இல்லையா, அதே போல் மாதாவுடைய மூன்று ஆயுதங்கள் மூன்று தேவ ரகசியங்கள்.
சந்தோஷ தேவரகசியம், துக்க தேவரகசியம், மகிமை தேவரகசியம். இது மூன்றும் மாதாவுடைய மூன்று ஆயுதங்கள். தாவீதும் கோலியாத் அப்படின்ற பிலிஸ்தியன் அரக்கனை வீழ்த்து தான் அந்த மூன்று ஆயுதங்களை எடுத்துகிட்டு போனார். மாதாவும் அதே போல் மூன்று ஆயுதங்களை தந்து சாத்தானை வீழ்த்த நமக்கு உதவி செய்கிறாங்க. தாவீது வச்சிருந்தது ஐந்து கூழாங்கல். மாதா நமக்கு தருவது ஜபமாலையில் ஐந்து பத்து மணிகளை கொண்ட கூழாங்கற்கள், மணிகள். மாதா அப்படின்றது கடவுள் அவருடைய அருள் வரங்கள் பாய்ந்தோடி வருகின்ற வாய்க்கால் மாதா. அவர் வழியாகத்தானே ஆண்டவர் என்ற அருள் வரம் நமக்கு கிடைச்சிச்சு. மாதா ஒரு சேனலாக இருக்கிறாங்க, வாய்க்காலாக இருக்கிறாங்க. தாவீதும் அதே போலத்தான் வாய்க்காலிலிருந்து தான் ஐந்து பத்து ஐந்து கூழாங்கற்கள் எடுத்தார். அப்போ மாதா என்ற அருள் வரங்கள் பாய்ந்தோடி வரும் வாய்க்கால் தருகின்ற ஐந்து தேவரகசியங்களை கொண்ட ஜபமாலை மாதா நமக்கு கொடுக்கிற ஐந்து கூழாங்கற்கள். மாதா அப்படின்றது, மேரி அப்படின்றது பேருக்கு என்ன அர்த்தம்னா கடல்னு அர்த்தம். நீர்நிலை மாதாவை தான் குறிக்குது. பைபிளுடைய முதல் புத்தகம் ஆதியாகமம் முதல் அதிகாரம் முதல் வசனமே அப்படிதான் இருக்கும். தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் அப்படின்னு இருக்கும். தண்ணீர் என்பது மிகப்பெரிய நீர்நிலை, அது கடல். அதன் மேல் ஆவியானவர் அசைந்தாடி கொண்டிருந்தார் இருக்கும். லூக்காஸ் ஒன்று முதல் அந்த முப்பது வசனங்களில் பார்த்தீங்கன்னா கடவுளின் வல்லமை உம்மீது நிழலாடும் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். கபிரியேல் தூதர் மாதாவுக்கு சொல்கிறது. அப்போ தண்ணீர் என்பது மாதா, அந்த மாதாவின் மீது பரிசுத்தாவி என்ற ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். இதை தான் ஆதியாகமம் முதல் அதிகாரம் முதல் வசனம் சொல்லும். இந்த நீர்நிலை, மேரி அப்படின்ற வார்த்தைக்கு நீர் கடல்னு அர்த்தம். அதுவும் உப்பு கடல், சாரி கசப்பு கடல் அப்படின்ற என்று அர்த்தம். அப்போ மாதா என்பது நீர்நிலை. அதே போல தான் தாவீதும் ஒரு நீர்நிலை, வாய்க்காலிலிருந்து தான் ஐந்து கூழாங்கல் எடுத்தார். மாதா என்ற நீர்நிலை, அருள்வரம் பாய்ந்தோடி வரும் நீர்நிலை, அந்த தாய் கொடுக்கின்ற ஐந்து கற்கள், ஐந்து பத்து மணிகள் கொண்டது ஜெபமாலை. தாவீது கவன் வச்சிருந்தார். மாதா நமக்கு கொடுக்கறது அதே மாதிரி ஜெபமாலை தான். ஜெபமாலை ஒரு கவன். அடுத்ததாக ஜெபமாலையோட பத்து மணிகள் எல்லாம் ஒரு ஒப்புமை தான். இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப மிகப்பெரிய ஒரு அதிசயமான செய்தி நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த நான் சொன்ன சொன்ன எல்லா அந்த அந்த வசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை இருக்குது பாருங்கள். அதில் இப்போ ஜெபமாலை இருக்குது, ஐந்து கூழாங்கல், ஐந்து பத்து மணிகள். அந்த பத்து மணிக்கும் இருக்குது பைபிளில் வசனம் கடவுள் நமக்கு கொடுக்குறார். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஈசாயி தன் மகன் தாவீதை நோக்கி உன் சகோதரர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விஷயங்களை கொடுத்து அனுப்புகிறார் அந்த தந்தை.
இந்த ஒரு மரக்கால் ஒரு மரக்கால் வறுத்த மாவையும், இது ஒன்று. ரெண்டாவது இந்த பத்து அப்பங்களையும், மூன்றாவது இந்த பத்து பாலாடை கட்டிகளையும் படைத்தலைவருக்கு கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லுவார். எப்பன்னா அந்த கோலியாத்தை வீழ்த்துறதுக்கு முன்னால் இதெல்லாம் கொடுத்து அனுப்புவார் அந்த தந்தை, நல்ல தந்தை. இந்த மூன்று விஷயங்கள், இந்த மூன்று விஷயங்களையும் மாதா நமக்கு தருகின்றார்கள். எப்படி? ஜபமாலையின் அந்த மூன்று தேவ ரகசியங்களை தான். மகிழ்ச்சி தேவரகசியம், துக்க தேவரகசியம், மகிமை தேவரகசியம். இந்த மூன்றும் நமக்கு வலிமையை தரக்கூடியவை. அவர் என்ன கொடுத்தார் தாவீதோடைய அப்பா? வறுத்த மாவு, அப்பங்கள் பத்து, பாலாடை கட்டிகள் பத்து. இதெல்லாம் சத்து கொடுக்குறது. உணவு, இந்த உணவெல்லாம் நம்ம சாப்பிட்றப்ப உடலுக்கு சத்து கொடுக்குது. அந்த சாப்பிட்டுட்டு தான் அந்த போருக்கு போய் அந்த பிலிஸ்தீனான கோலியாத்தை அடித்து வீழ்த்தணும்னு கொடுத்து அனுப்புகிறாரு அந்த தந்தை தாவீதுகிட்ட. மாதா தேவ தாய் நமக்கு கொடுக்கிறது இந்த மூன்று தேவ ரகசியங்கள் என்ற ஆன்ம உணவு, ஆன்மாவிற்கு வலிமை தருகின்ற உணவு தான் இந்த மூன்று தேவ ரகசியமும் இந்த ஜபமாலையும். அதை கொடுத்து சாத்தான் அடித்து வீழ்த்துங்க இதன் இதன் மூலம் அப்படின்ட்டு மாதா நமக்கு கொடுக்குறாங்க. இந்த பத்து அப்பங்கள் பத்து பாலாடை கட்டிகளும் அதுதான் மாதா தருகின்ற ஜபமாலையின் பத்து மணிகள், பத்து அருள் நிறைந்த மாதிரியே மணிகள் அது. இப்போ இந்த ப இது இதை வந்து சாப்பிட்றப்ப நமக்கு சக்தி கிடைக்குது. அதே போல் பத்து மணிகளை சொல்கிறப்ப நமக்கு சக்தி கிடைச்சி பசாசை, சாத்தானை நாம் வீழ்த்துகின்றோம். தாவீதின் தந்தை ஈசாயி இந்த உணவுப் பொருட்களை தாவீது கொடுத்தார். மாதா நமக்கு, நம்மெல்லாம் அவங்க பிள்ளைகள் இல்லையா, தாய் நம்முடைய நாம் நம்ம பிள்ளைகளாக இருக்கின்ற நமக்கு தருகின்ற அந்த பத்து அப்பங்கள் பத்து மணிகள் என்னென்னா ஜபமாலையின் பத்து மணிகள் தான். தாவீது தன்னிடமிருந்த ஐந்து கூழாங்கற்களில் ஒன்றை எடுத்து ஒரே அடியில் அடித்து வீழ்த்தினான் கோலியாத்தை. அந்த கல்லுக்கு அவ்வளவு சக்தி இருந்தால் ஒரு கல்லுக்கு ஐம்பத்தி மூன்று கற்களை மாதா நமக்கு கொடுக்குறாங்க. ஐந்து ப பத்து பத்து ஐந்து தேவரகசியங்கள் நாம் வேண்டோம். இந்த ஐந்து கூழாங்கற்கள் ஐம்பது இது கூழாங்கற்களாக கற்களாக இருக்குது. அத்தனை கற்களுக்கும் சாத்தானை வீழ்த்தக்கூடிய எவ்வளோ சக்தி இருக்கும். தாவீது வச்சிருந்த ஒரு கல்லுக்கே அவ்வளோ சக்தியை கடவுள் கொடுத்திருந்தாருன்னா, மாதா தருகின்ற இந்த ஐம்பது ஐம்பத்தி மூன்று மணின்ற அந்த கற்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும், அளவிட முடியாத சக்தி. இந்த இதுக்கு வந்து சாத்தானே சாத்தி சாட்சி சொல்லியிருக்கு. என் தலையில் நீங்கள்லாம் அந்த ஜபத்தை சொல்கிறப்ப, எந்த ஜபம், அருள் நிறைந்த மாதிரி ஜபத்தை சொல்கிறப்ப என் தலையில் ஓங்கி அடித்து என்னை வீழ்த்துறீங்கன்னுது. தலை, கோலியாத்தனுடைய தலையில் தான் தாவீது அடித்து வீழ்த்தினான். அதே போல் சாத்தானை அவருடைய தலையை அடித்து வீழ்த்துகின்ற ஆயுதமாக இந்த ஒவ்வொரு கல்லும் இருக்குது. ஐம்பது கற்கள், ஐம்பத்தி மூன்று கற்களும். அப்போ சாத்தான் அதுக்கு சாட்சி சொன்னிச்சு. சாமிநாதர் ஆயிரத்தி இரநூத்தி எட்டில் ஜெபமாலை பக்தியை நமக்கு த மாதாட்டிருந்து வாங்கி கொடுத்தப்ப பேய் பிடித்த மனிதனை கொண்டு வராங்க. அப்போ அந்த பேய் சாட்சி சொல்லுது, நீ ஏன் இந்த ஆள் மேலே ஏறுன, இந்த மனிதன் மேலேன்னு கேட்குறப்ப சாமிநாதர் கேட்குற, அதுக்கு பேய் சொல்லுது, இவன் வந்து அந்த நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜபமாலையை வேணான்னு அவதூறாக பேசினான், அதனால் இவன் மேலே ஏறிட்டேன் அப்படின்னு. அப்புறம் அதுவே சொல்லுது, நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு அருள் இந்த மாதிரி ஜபமும் என் தலையை ஓங்கி அடிக்குது, என்னால் முடியல அப்படின்னு அலறுனுச்சு. அப்போ தாவீதுடைய ஒரு கல் கோலியாத் என்ற அரக்கனை வீழ்த்தும் போது மாதா தருகின்ற ஐம்பத்தி மூன்று மணி ஐம்பத்தி மூணு கல்லை நமக்கு மாதா தராங்க. அத்தனையும் சாத்தானை அடித்து வீழ்த்துற, தலையை அடித்து வீழ்த்துற சக்தி கொண்ட கற்கள் அது. இப்போ இந்த தலைங்கிற விஷயம் வருது. கோலியாத் தலை, அதை வந்து தாவீது அடித்து வீழ்த்தினார். அடித்து வீழ்த்தினது மட்டும் இல்லாமல் அந்த கோலியாத்துக்கிட்ட இருந்த வாளை எடுத்து அந்த தலையை வெட்டி தனியாக கொண்டு போனார். அப்போ தலை என்ற விஷயம் அங்கே வருது இல்லையா? இதே தான் மாதாவும் செய்கின்றார்கள். ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம், அவள் உன் தலையை நசுக்குவாள் அப்படின்னு பைபிள் நமக்கு சொல்லுது. மாதாவும் சாத்தானின் தலையை வீழ்த்துகின்ற தாயாக இருக்கிறாங்க. அதற்கு நமக்கு கொடுக்குற ஆயுதம் என்னன்னா ஜெபமாலை தான். அப்போ தலை, சாத்தானின் தலையை வீழ்த்த வேண்டுமென்றால் மாதா கொடுக்கின்ற அந்த கோலியாத்தினுடைய கற்களை விட அதிகமான, தாவீதினுடைய கற்களை விட அதிகமான சக்தி கொண்டது மாதா தருகின்ற ஜெபமாலை மணிகள். அதை எடுப்போம், சாத்தானை வீழ்த்துவோம். இன்னும் இதே மாதிரி ஒப்புமைகள்லாம் வரும். இந்த வச பைபிள் வசனங்களில் மாதா கொடுக்கின்ற ஜெபமாலை அதை கடவுள் பொதிஞ்சு வச்சிருக்கார் உள்ள. அதை நம்ம தோண்டி எடுத்தோம்னா இதுதான் ஜெபமாலை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதே தாவீதை வைத்து, இதே மாதாவை வைத்து, அதே ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்தில் இன்னும் இதே மாதிரி ஒப்புமைகள்லாம் இருக்குது. அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் செய்திகளை பரப்புங்கள். தேவத்தாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.